மிகவும் சிரமமான யோகாசனங்களை செய்து சோழன் உலக சாதனை படைத்த 6 மாணவர்கள். உடல் மற்றும் மனநலம் சீராக இருப்பதற்காக உலகம் முழுவதும் இன்று பெரும்பாலான மக்கள் யோகாசனங்களை செய்து வருகிறார்கள். ஆனால் அதை யோகாசன நிலைகளின் மிகவும் அறைகூவல் விடுக்கும் ஆசனங்களை செய்ததன் மூலம் சோழன் உலக சாதனை படைத்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளார்கள் இந்த மாணவர்கள். யோகாசனங்களை செய்தவாறு 500 திருக்குறள்களை 26 நிமிடங்களில் ஒரு மாணவர் கூறி சாதனை படைத்தார். ஒரு நிமிட நேரம் விருட்சிகாசனத்தில் இருந்தவாறு தமிழின் 12 மாதங்களையும் எழுதி ஒரு மாணவி சாதனை படைத்தார். கண்ட பெருண்டாசன நிலையில் இருந்தவாறு தமிழ் மொழியின் 247 எழுத்துக்களையும் 5 நிமிடங்களில் எழுதி இன்னுமொரு மாணவி சாதனை படைத்தார். பத்ம விருக்ஷாசன நிலையில் தனது உடலை 2 நிமிடங்கள் மற்றும் 50 நொடிகள் சமநிலையில் வைத்திருந்து மேலும் ஒரு மாணவன் சாதனை படைத்தார். விருட்சாசன நிலையில் இருந்தவாறு 2 நிமிடங்களில் ஆத்திசூடி எழுதி சாதனை படைத்தார் இன்னுமொரு மாணவி. இறுதி மாணவி உக்தித கூர்மாசன நிலையில் தனது உடலை தொடர்ந்து 1 நிமிட நேரம் வைத்திருந்து சாதனை படைத்தார். இவர்களுடைய உலக சாதனை படைக்கும் முயற்சியை கண்காணித்து உறுதி செய்தனர் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நிறுவனர் முனைவர் நீலமேகம் நிமலன், ஒருங்கிணைப்பாளர் திரு நீ பெருமாள் மற்றும் பொதுச் செயலாளர் திருமதி ஆர்த்திகா நிமலன் போன்றோர். இந்த நிகழ்வானது தென்காசி மாவட்டம் வீரகேரளம் புதூரில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கதாகும். சோழன் உலக சாதனை படைத்த மாணவர்களை ஏராளமான ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி வாழ்த்தி பாராட்டினார்கள்.